ஆமாம், மிக முக்கியமானது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும். அது வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மறுக்கிறார், சும்மா சாக்கு போக்கு சொல்லுகிறார். பிற்படுத்தப்பட்டவங்க பட்டியல் வகுப்பாருக்கு உரிய பங்கு கிடைக்கலன்னு தெரிஞ்சு போயிடும். மேட்டுக்குடிகள் அனுபவிக்கிற சூது சூழ்ச்சி வெளிப்பட்டுடும். அப்படி தான் மறைக்கிறது. காங்கிரஸும் சரி பாஜகவும் சரி அதுதான் மறுக்கிறது. அது பிராமணர்கள்ங்கிறவங்க ரெண்டரை சதவீதம் இருக்கும், இல்லை மூணே ரெண்டரை தான் இருக்கும். நம்ம பிராமணர் அல்லாத இங்கே தமிழ்நாட்டில் கிடையாது, வேறு எங்கேயும் ஊபி கிபியில் இருக்கலாம்.
இல்ல ஏழு சதவீதம் சொல்றாங்களே சார், ஏழு சதவீதம் இருக்காங்க. இல்ல தமிழகத்துல ஏழு சதவீதம் இருக்காங்க, திராவிட மாடல் அரசு வந்து மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் ரெண்டரை ரெ இல்லை மறைக்க அதை அதை எடுக்க அனுமதிங்க. திராவிட மாடல் மறைக்குது இல்லை, பாரத மாதா மாடல் நீங்கள் எடுங்களேன். அதை புதிய வர்ணாசிரம தர்மத்தை தான் பாஜகவும் காங்கிரஸும் கடைப்பிடிக்கின்றன. அதை அதை முறியடிக்கத்தான் நம்ம சொல்கிறோம். அவங்களோட ஒரு ரகசிய கூட்டணி வச்சிருக்காரு மு க ஸ்டாலின். தனிநபராக போயிட்டு இருந்தாலும் சரி, கூட்டமாக போனாலும் சரி, அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்.
மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுன்றதை தாண்டி மக்கள் பிரச்சனைகளுக்காக போராடுறவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அவசியம்.
அதுதான் நம்ம அதான் அது அது மக்கள் பிரச்சனை தானம்மா, மக்கள் தானே அது.
ம் ம் ம்
அது யார் அங்கே தங்களுடைய உரிமைக்காக போராடுறவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது அவங்களுடைய சட்டப்படியான கடமை அது. இப்போ அன்னைக்கு நடந்த நாம் தமிழர் கட்சி மாநாடு அவங்கவுங்களாம் விரும்பி வந்தது. ஆண் பொண்ணு அத்தனை குடும்பத்தோடலாம் வந்திருக்கு. இப்போ திமுகவோ அதிமுக அப்படி ஒரு மாநாடு நடத்தி வச்சுங்க, எத்தனை லாரிக்கு எவ்வளோ பணம் கொடுத்தாகணும்.
குவார்டர் கோழி பிரியாணி.
அவங்க இது அந்த தளபதிகள் இருக்காங்களா அங்கங்கே, அவங்க பொருளே விட்டுருவாங்க. பணம் கொடுத்து நீ கொண்டு வா, லாரியில் வந்தால் இவ்வளோ நானூறுரூவா, அதுக்கு மேலே சாராயம், அதுக்கு மேலே அங்கே பிரியாணி சாப்பாடு.
வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்.
பஞ்சமர் நில மீட்பு மற்றும் சாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்தி ஒரு மாபெரும் பேரணியை நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்களுடைய தலைமையில நடத்தியிருக்காங்க. அதுல நீங்களும் கலந்துக்கிட்டீங்க. அந்த பேரணி வெற்றியா தோல்வியா, ஊடகங்கள் வந்து எதுவுமே அதை வெளியில வெளிக்காட்டாம இருக்காங்க. அந்த பேரணி குறித்த அந்த முழு பின்னணி என்ன அப்படின்றது குறித்து சொல்லுங்க சார்.
ஆமாம், மிக முக்கியமானது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும். அது வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மறுக்கிறார், சும்மா சாக்கு போக்கு சொல்லுகிறார். அது மத்திய அரசு தான் எடுக்கணும், எடுத்தால் தான் அது அதுன்ட்டு. அதெல்லாம் இல்லை, பீகாரில் எடுத்து நீதிமன்றத்துக்கு போய் அவங்க அவங்க பயன்பாட்டுக்கு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அது ஒன்றும் இல்லை. அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் மத்திய அரசு எடுக்கணுமே தவிர சாதிவாரி நம்ம ஒரு புள்ளி விவரத்துக்காக சாதிவாரி கணக்கெடுக்கு எடுப்பு நடத்த மாநில அரசுக்கு முழு அதிகாரம் இருக்கிறது. அது இப்போ எடுத்து அதன் அடிப்படையில் இடஒதுக்கீடெல்லாம் அவர் கொடுக்குறாரு நிதிஷ்குமார் பீகாரில்.
ஜனதாதள கட்சிக்காரர் கொடுக்குறாரு. அதுபோல் மற்ற மாநிலங்கள் இப்போ தெலுங்கானா, ஆந்திராலாம் அந்த வேலையை தொடங்கிட்டாங்க. இவங்க காங்கிரஸ் வந்து இப்போ ஏதோ தெலுங்கானாவில் ஆரம்பிச்சிருக்கு, பரவாயில்ல. ஏற்கனவே காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கர்நாடகாவில் எடுத்து நிறுத்தி வச்சுட்டாங்க. ஏன்னா காங்கிரஸ் பிஜேபி இதில் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க, சமூக நீதி மறுப்பில் நிறுத்தி வச்சுட்டாங்க. இப்படி பல மாநிலங்கள் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கு.
இல்ல, நம்மளோட தமிழகத்திலுமே வந்து கடந்த காலங்கள்ல மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும் போது எடுக்கப்பட்டிருக்கு, ஆனா வெளியிடப்படாம இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே,
ஆமாம், மக்கள் தொகை கணக்கெடுப்புமா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்திய அரசு எடுக்கும் பொழுது இந்தியா முழுவதுக்கும் எடுத்திருக்காங்க. சாதிவாரி கணக்கெடுப்பும் நடந்துச்சு. அதில் அதை வெளியிட வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டாங்க.
காரணம் என்ன சார்?
காரணம் என்னென்னா தெரிஞ்சிடும், அவங்கவுங்க இது தெரிஞ்சிடும். பிற்படுத்தப்பட்டவங்க பட்டியல் வகுப்பாருக்கு உரிய பங்கு கிடைக்கலன்னு தெரிஞ்சு போயிடும். மேட்டுக்குடிகள் அனுபவிக்கிற சூது சூழ்ச்சி வெளிப்பட்டுடும். அப்படி தான் மறைக்கிறது. காங்கிரஸும் சரி பாஜகவும் சரி அதை தான் மறுக்கிறது. அது இப்போ நீங்கள் உதாரணமாக ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன், நான் பத்து விழுக்காடு மேட்டுக்குடிகளுக்குன்னு ஒதுக்கிறீங்கல்ல, பத்து விழுக்காடு மக்கள் தொகை இருக்குமா? இப்போ பிராமின்ஸ் பிராமணர்கள்ங்கிறவங்க ரெண்டரை சதவீதம் இருக்கும், இல்லை மூணே ரெண்டரை தான் இருக்கும். நம்ம பிராமணர் அல்லாத இங்கே தமிழ்நாட்டில் கிடையாது, வேற எங்கேயும் ஊபி கிபியில் இருக்கலாம்.
இல்ல ஏழு சதவீதம் சொல்றாங்களே சார், ஏழு சதவீதம் இருக்காங்க. இல்ல தமிழகத்துல ஏழு சதவீதம் இருக்காங்க, திராவிட மாடல் அரசு வந்து மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் ரெண்டரை ரெண்டு இல்லை மறைக்க அது அதை எடுக்க அனுமதிங்க. திராவிட மாடல் மறைக்குது இல்லை, பாரத மாதா மாடல் நீங்கள் எடுங்களே, அதை குற்றம் சொல்கிறீங்களே, எடுத்து எடுத்து நல்லது தானே, உண்மை தெரியட்டும், நல்லா கருப்பு வெள்ளை எதுன்னு தெரிஞ்சுட்டு போயிட்டோம். அதனால் அந்த ப முன்னேறிய வகுப்புக்கு பத்து விழுக்காடு பரிசளிப்புங்கம்மா, ஒரு பத்து சதவீதம் அவங்க மக்கள் தொகை இருக்காது. இப்போ நம்ம பின்தங்கிய பிற்படுத்தப்பட்ட வகுப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னாக்க தமிழ்நாட்டில் மொத்தம் ஒரு எழுபது சதவீதம் இருப்போம். அவர் மண்டல் குழு கணக்கு எடுத்தது அனைத்து இந்திய சராசரியாக ஐம்பத்தாறு சதவீதம் எடுத்தார். ஐம்பத்தாறு சதவீதம் பின்தங்கிய வகுப்பு மக்கள் இருக்காங்கன்னா அனைத்து இந்திய சராசரி. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நம்ம எழுபது சதவீதம் இருப்போம். இங்கே முன்னேறிய வகுப்புங்கிறது இடஒதுக்கீட்டில் உட்படாத மிக மிக குறைவான பகுதி தான். பிராமணர் அல்லாத தமிழர்களே இப்போ ஒரு நாட்டுக்கோட்டை செட்டியார், தொண்டை மண்டல முதலியார், அது மாதிரி சைவ பிள்ளைமார்னு ஒரு பகுதி, குறிப்பிட்ட பகுதி மட்டும்தான் இருக்குது. மற்றபடி ஒரு பெருசாக மக்கள் தொகை இல்லை. அது என்னதான் போனாலும் சரி, ஏழு பர்சன்ட் பிராமணர்களுக்கும் பிராமணர் அல்லாத முன்னேறிய வகுப்பாருக்கு சேர்த்து ஒரு ஏழு எட்டு பர்சன்ட் தான் வரும். அதுக்கு பத்து பர்சன்ட். சரி, அவங்க சொல்கிறபடியே வச்சுக்குவோம். பத்து விழுக்காடு இருக்காங்க எல்லாம் சேர்ந்து, பத்து விழுக்காட்டுக்கு அங்கே பத்து விழுக்காடு கொடுத்துருவீங்க. பிற்படுத்தப்பட்டவனுக்கு மட்டும் எழுபது விழுக்காட்டுக்கு மத்திய அரசில் வந்து இருபத்தேழு சதவீதம் தான் கொடுப்பீங்க. இருபத்தேழு சதவீதம் தானேம்மா மத்திய அரசில். மாநில அரசு தானே ஐம்பது சதவீதம், மத்திய அரசில் இருபத்தேழு சதவீதம் தான் பிற்படுத்தப்பட்டவனுக்கு. மண்டல் சொல்கிறபடியே வச்சுக்கிட்டாலும் ஐம்பத்தாறு சதவீதம் மண்டல் சொன்னபடி பிற்படுத்தப்பட்டவன் இந்தியா பூரா இருக்காங்க. அதில் நீங்கள் வந்து இருபத்தேழு விழுக்காடு தான் கொடுப்பீங்க பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, ஐம்பத்தாறுக்கு இருபத்தேழு. பிராமணர்களுக்கு பத்துக்கு பத்து கொடுப்பீங்க.
பத்துக்கு பத்து.
அப்படின்னா என்ன சூழ்ச்சி இது? இது வர்ணாசிரம தர்மம். புதிய வர்ணாசிரம தர்மத்தை தான் பாஜகவும் காங்கிரஸும் கடைப்பிடிக்கின்றன. அதை அதை முறியடிக்கத்தான் நம்ம சொல்கிறோம். அவங்களோட ஒரு ரகசிய கூட்டணி வச்சிருக்காரு மு க ஸ்டாலின். எடுக்கக்கூடாதுங்கிறது பாஜக கருத்துமா? எடுக்கலை, நான் எடுக்கலை.
உங்களை மேலே பாடும்படி நான் போட்டுக்கிறேன். அவர் அகில இந்திய ஆட்சி, அது பெருசாக வந்து எல்லோரும் சொல்லி அப்படி வர வேண்டிய பிரச்சனை அது. அது நாங்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பு பார்ப்போம்பாங்க.
இல்ல, ரகசிய கூட்டணி நம்ம சொல்றோம். ஆனா பார்லிமெண்ட்ல ஒவ்வொருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி முட்டி மோதிக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம ஊடகங்கள்ல பார்த்துட்டு தானே இருக்கோம்.
பார்லிமெண்ட்டில் நம்மகிட்ட படம் காட்டுறாங்க.
நாடகமா?
பாடமாக நாங்கள் எதிரிகள்னு. அவங்களுக்கு என்ன திட்டம், ரகசிய திட்டம் என்ன திட்டம்? தமிழ்நாட்டை பொறுத்தவரைனாக்க ரெண்டே கட்சி தான், ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக இருக்கணும் தமிழ்நாட்டில். ஒன்று திமுக இப்போ இருக்குது இருக்கட்டும், அடுத்தது நாங்கள் எதிர்கட்சியாக பாஜக, நாங்கள் வந்தால் நீங்கள் எதிர்கட்சி. இந்த குறுக்கர் இருக்க இருக்கிற நியூசன்ஸ் மாதிரி அண்ணா திமுக போக்குவரத்தில் இருக்கக்கூடாது என்பது தான் மோடி திட்டம், அமித்ஷா திட்டம். அதுதான் அதுக்கு உடன்பாடாக இருக்காருன்னு நினைக்கிறேன் ஸ்டாலினும். நாம் நம்மளுக்குள்ளே வச்சுக்குவோம் அந்த விஷயத்துல தான் அவங்க இணக்கமாக இருக்காங்க. இதுதான் ரகசிய திட்டம். அப்போ இவங்க ரெண்டு பேரும் எதிராக காட்டணும்ல, திமுகவை எதிர்க்கிறது மாதிரி பாஜக காட்டணும், பாஜக எதிர்க்கிற மாதிரி திமுக காட்டணும். நமக்கு ரெண்டு பேரும் மட்டும் சீனில் இருக்கணும், இன்சிக்னிஃபிகண்ட் ஆயிடணும் அண்ணா திமுக மற்ற கட்சிகள்லாம் என்ற சூழ்ச்சியில் தான் ஒருத்தர் ஒருத்தர் எதிர்த்து பேசிக்கிறது, வேற எதுவும் கிடையாது.
இப்போ நீங்களும் அந்த பேரணியில பேசும்பொழுது ஒண்ணு சொல்லியிருந்தீங்க, அஹ் மு க ஸ்டாலின் அவர்களுடைய அந்த பிறந்த நாள் விழா கூட ஊடகங்கள்ல வந்து காட்சிப்படுத்தப்படல. ஆனா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்கள் அந்த வளசரவாக்கம் காவல் நிலையம் போற வரைக்கும் இன்ச்சு பை இன்ச்சா வந்து எல்லா ஊடகங்கள்லயும் காட்டிட்டு இருந்தாங்க. அதுவே சீமானுக்கு பெரிய சாதனை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
ஒரு காவல்துறைக்கு அவர் போறதை வந்து காட்டுற அளவுக்கு கூட இந்த பேரணி பஞ்சம நிலம் மீட் பண்றது மக்களுடைய நெடுங்கால ஒரு கோரிக்கையா இருக்கு. இந்த இதை வலியுறுத்தி நடக்கிற இந்த பேரணியை காட்டலாம்ல, இன்ச்சு பை இன்ச்சா காவல் நிலையத்துக்கு போறதை காட்டுறதுக்கு பதில் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை ஊடகங்கள் கொண்டு சேர்க்கிற ஏன் மறக்கிறாங்க?
இது மறைமுக மறு மறைமுக அழுத்தம் ஆளுங்க ஆளுந்தரப்புலேருந்து இருக்கும்னு நினைக்கிறேன் நான், சந்தேகப்படுறேம்மா. தமிழ்நாட்டு மாநில அளவுலையும் இருக்கும், இந்திய அளவுலையும் இருக்கும். இப்போ என்னென்னா, இப்போ பத்திரிகைகளுக்கு என்ன சிக்கல்னாக்க, விளம்பரங்கள் வந்து தான் அவங்களுக்கு தாக்கு பிடிக்க முடியும். அவங்க போட்டிருக்க விலை இருக்குல்ல பத்திரிகைகள், இப்போ நாளேடே வச்சுக்கோங்களேன், அவங்க வச்சுருக்க அந்த விலை மட்டும் இருந்து அதை ஈடுகட்ட முடியாது. விளம்பரங்கள் தான் தாக்கு பிடிக்கிறது. இப்போ நீங்கள் வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப மலிவாக கொடுப்பாங்க பத்திரிகை. இப்போ நீங்கள் ஜெர்மனியாக இருக்கட்டும், யூஎஸ்ஏ இருக்கட்டும், பிரிட்டனாக இருக்கட்டும், இன்னும் மலிவாக கொடுப்பாங்க. காரணம் விளம்பரம் அவ்வளவு அது. இப்போ இவங்க விளம்பரத்தை வச்சு தான் தாக்கு பிடிக்கிறாங்க. அரசு விளம்பரங்கள் அது முக்கியமானது. அப்போ அரசு விளம்பரங்களை தரமாட்டோம் அப்படின்ட்டாங்கன்னா போயிடும். அந்த மாதிரி மறைமுக மிரட்டல் இருந்திருக்கலாமோ என்று எனக்கு ஒரு ஐயம்.
இப்போ அரசாங்க இது ஊடகங்கள் அப்படின்றது வந்து ஜனநாயகத்தோட நான்காம் தூண்றதை தாண்டி அரசுக்கு விலை போயிட்டாங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அரசுக்கு அச்சப்பட்டு உட்படுறாங்க. விலை போகிறது என்பது இல்லை, அச்சப்பட்டு உட்படுறாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ விகடன் டாட் காமில் ஒரு படம் போட்டாங்க. அதுக்கு வந்து அது நம்ம மக்களை விலங்கு போட்டு கொண்டு வரோம் அமெரிக்காவிலேருந்து, இவர் பேசிக்கிட்டு இருக்காரு, இவருக்கு போட்டால் என்ன, மக்க அவனுடைய குடிமக்களுக்கு போட்டான்னாங்க தானே கருத்து.
கேலி சித்திரம்.
அது வேறு என்ன இருக்குது? அதுக்கு விகடனில் ஒரு மோடிக்கு வந்து விலங்கு இது சங்கிலி மாட்டின மாதிரி போட்டு ஒரு ட்ரம்ப்போட பேர் தான் போட்டாங்க. அது ஒரு கேலி சித்திரம். அதுக்கு அதே முடக்கிட்டாங்கல்ல. அப்படிதான் ஊடக சுதந்திரம் என்பது ரொம்ப கட்டுப்படுத்தப்பட்டு பறிக்கப்பட்டிருக்கு. இப்போ இருக்கிற சுதந்திரத்தையும் பறிக்கணுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். அதில் வந்து இவ்வளோ வித்தியாசம் ஒன்றும் இருக்காது. காங்கிரஸ் பாஜகவுக்கெல்லாம் ஒன்றும் வித்தியாசம் இருக்காது. ஒருத்தர் ஒருத்தர் ஒத்துழைச்சிக்குவாங்க. அதை ஜனநாயக உரிமை பறிப்பில் ரெண்டு பேரும் ஒத்து ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அது மாதிரி தான். அது மாதிரி ஏதோ ஒரு ப ஒரு இல்லை ஒரு ஒரு ஒரே மாதிரி யாருமே செய்தி இல்லை. நான் இன்னைக்கு கூட பார்த்தேன். சரி, நேற்று பதினொ பத்து பத்து பத்தரை வரலும் கூட்டம் நடந்துச்சு. முடியறதுக்கெல்லாம் அதுக்கு பிறகு போட்டிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு போட்டிருக்கலாம்ல. நான் பார்த்த அளவில் இல்லை. அது மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ அதனால வருத்தப்பட வேண்டியதில்லை. அது பல லட்சக்கணக்காக கோடிக்கணக்காக போயிடுச்சு ஊடகங்களில். நேரலாக பண்ணியிருக்காங்க பசங்க. நம்ம இப்போ சமூக வலைத்தளங்களில் நேரலையாக பண்ணது இருக்குது.
சமூக வலைதளங்கள்ல போயிருக்கு.
அதன் பிறகு எடுத்து போட்டது இருக்குது. அதை துண்டு துண்டாக வெட்டி போட்டது இருக்குது. அது பல வடிவங்கள் இன்றைக்கி சமூக ஊடகங்கள் இந்த ஒரு சாதனை இல்லைன்னா நமக்கெல்லாம் ஒன்றுமே இருக்காது. இப்போ இருட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி அது போயிட்டு இருக்கு. அது மக்களுக்கு போயிட்டுருக்கு. மக்கள் மயமாகி விட்டது. இவங்க போடாட்டி அதனால் ஒன்றும் பெரிய பேரிழப்பு இல்லை.
இப்போ பஞ்சம நில மீட்பு அப்படின்னு சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா நீண்ட காலமா இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, திமுகவின் அண்ணா அறிவாலய அலுவலகமே வந்து பஞ்சம நில அபகரிப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் உண்மையா அந்த கருத்து வந்து உண்மையா இருந்தா அதற்கான ஆதாரங்களை திரட்டலாம்ல சார்?
ஆமாம், இப்போ அது மெயின் வந்துமா முரசொலி இடம் இருக்குது, அண்ணா அறிவாலயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது அது ஒரு சும்மா சைடில் சொல்கிற குற்றச்சாட்டு தானே தவிர ஆதாரம் இருக்கா இல்லையான்னு தெரியாது நமக்கு, எனக்கு தெரியாது.
ஆதாரமற்ற குற்றச்சாட்டு தானே சார்?
மற்றபடி இப்போ பன்னெண்டு லட்சம் ஏக்கர் கொடுத்துருக்கான், வெள்ளைக்கார ஆட்சியில் கொடுத்துருக்கான். அங்கங்கே நடந்திருக்கு. இப்போ இப்போ காரணையில் தான் துப்பாக்கி நடத்தி கொன்று இருக்காங்க, ரெண்டு பேரை கொன்று இருக்காங்க. இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் ரொம்ப அதிகமாக பஞ்சமி நிலம் இருக்குங்கிறாங்க. அதையெல்லாம் கண்டறிஞ்சு அதுகளை கொடுக்கட்டும். இப்போ இவங்க சொல்கிறது ஏன்னா இவங்க அந்த சைடில் இல்லாதனால இவங்களை குற்றம் சாட்டுறாங்க. பஞ்சமி நிலத்தை நீ முரசொலியில் வச்சுருக்க, அண்ணாரியாவில் வச்சுருக்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் நடுநிலையாக இருந்து ஒரு ஒரு காலனி ஆதிக்க வெள்ளைக்காரன் வழங்கிய நீதியை கூட வழங்க நீங்கள் இந்தியாக்காரர்கள் தயாராக இல்லை.
அறிவாலயம்
மற்ற இந்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் தயாராக இல்லை. அதை கண்டறிஞ்சு அதை எடுங்க. அதை பற்றி தீர்ப்புகள் நல்லா தீர்ப்பு வந்து நம்ம இப்போ சந்துரு அவர்கள் நீதிபதியாக இருக்கும்போதும் சரி, ஹரிபரந்தாமன் இருக்கும்போதும் சரி, பிரபா ஸ்ரீதேவன் அந்த மாதிரி ஒரு அந்த அவங்களுடைய அமர்வுக்கே போச்சு உச்ச உயர்நீதிமன்றத்துக்கு. சந்துரு தீர்ப்பை எதிர்த்து வந்து அது இரண்டு நீதிமன்ற அமர்வுக்கு மேல்முறையீடு பண்ணாங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில். அந்த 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 இரு இரு நீதிபதி அமர்வும் சாட்டையடி மாதிரி கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் சேர்த்தாது. நீங்கள் வந்து அதில் வந்து வேறு யாருக்கும் விற்கக்கூடாது. அப்படி ஒரு கால் பத்தாண்டு கழிச்சு விற்றீங்கன்னா பட்டியல் வகுப்பாருக்கு மட்டும்தான் விற்கணும், வேறு யாருக்கும் விற்கக்கூடாது அப்படின்னு அவ்வளவு பாதுகாப்பு பண்ணியிருக்கான்.
இல்ல, நீதிபதி அந்த விஷயத்துல அவ்வளவு ஒரு உறுதியான ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஆனா இந்த பஞ்சம நில மீட்புக்கான பேரணிக்கு அனுமதி கேட்ட வழக்கிலேயே நீதிபதி இளந்திரையன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கப்புறம் யாராவது வந்து போராடணும், அந்த எதாவது பண்ணணும், ப்ரொடெஸ்ட் பண்ணணும்னா அதற்கான கட்டணங்களை கட்டுங்க, காவல்துறைக்கு பாதுகாப்பு கொடுக்குறோம் அப்படின்னு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அது எவ்வளவு ஒரு முரணான போக்குல சார்?
இளந்திரையன் அவர்கள் வருவாய்த்துறை அதிகாரியாக போயிருக்க வேண்டியவர், நீதிபதியாக இருக்கார்.
அரசுக்கு வரையா வருவாய் பெருக்கிறது நான் அதிலே தான் பேசினேன். எவ்வளோ வரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். காவல்துறை எதுக்காக இருக்குது? மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க எல்லா நிலையிலும். அவன் சொந்த வீட்டு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, பொது நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, தனிநபராக போயிட்டு இருந்தாலும் சரி, கூட்டமாக போனாலும் சரி, அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்.
மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுன்றதை தாண்டி மக்கள் பிரச்சனைகளுக்காக போராடுறவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அவசியம்.
அதுதான் நம்ம அதான் அது அது மக்கள் பிரச்சனை தானம்மா, மக்கள் தானே அது.
ம் ம் ம்
அது யார் அங்கே தங்களுடைய உரிமைக்காக போராடுறவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது அவங்களுடைய சட்டப்படியான கடமை அது. இப்போ மக்களுக்கு அந்த காவல்துறை எங்கேருந்து சம்பளம் வாங்குது? மக்கள் வரி பணத்தேர்ந்து வாங்குது. வரின்னா இப்போ கொஞ்சம் நஞ்ச வரி இல்லை. இப்போ எங்கே போனாலும், அதாவது ஜிஎஸ்டி வந்த பிறகு ஒரு அலுவலகத்தில் உட்கார்ந்து ஒரு எழுதி ஒரு சீட்டை கொடுத்தா அதுக்கு ஒரு வரி போடுறான், டாக்டர் சீட்டு கொடுத்தா அதுக்கு ஒரு வரி போடுறாங்க, எல்லாத்துலேயும் வரி போடுறான். அந்த மாதிரி ஒரு வரி கொள்ளை நடந்துக்கிட்டு இருக்குது. இவர் புதுசாக ஒரு வரியை போடுங்க அப்படிங்கிறார் ஒரு நீதிபதி. என்ன ஜனநாயகம் இது? என்ன கான்ஸ்டியூஷன்? அவர் என்ன நீதி படித்தாருன்னு தெரியல. வந்து அது இப்போ பிழையானது, அது அது நிலைக்காது. இப்போ அதனால் அது ஒன்றும் அவர் தான் தன்னை பற்றி வெளிப்படுத்துகிறார். ஜி கே இளந்திரையன் இருக்கார், அவர் தன்னை பற்றி வெளிப்படுத்திக்கிட்டார், அவ்வளோதான்.
ம்.
வேறு ஒன்றும் சொல்ல முடியாது, அதில் சொல்கிறதுக்கு இல்லை. அது சரியானதல்ல, அது அவர் சொல்லியிருக்கிற முறை.
இப்போ நீங்க வந்து மண், மக்கள், தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் தேசியம் சார்ந்து மக்களோட மக்களா பயணிச்சு சில ஆர்ப்பாட்டங்கள், பேரணின்னு முன்னெடுக்கிறீங்க. ஆனா நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பாத்தீங்கன்னா சில யூடியூபர் மாதிரி வீடியோ ஷூட் பண்ணி சமூக வலைதளங்கள்ல வீடியோ வெளியிடுறது, மக்கள் பிரச்சனைகளையும் சமூக வலைதளங்கள்லயே பேசக்கூடிய ஒரு முதல்வரா இருந்துட்டு இருக்காரு. அந்த போக்கை எப்படி பாக்குறீங்க சார்?
அதாம்மா, கட்சிகள் வந்து பொதுவாக திமுக மட்டும் இல்லாமல் பெரும்பாலான கட்சிகள் வந்து கார்ப்பரேட்டுகள் ஆகிவிட்டன. அவங்களுக்கு லட்சியம் எதுவும் கிடையாது, பொது லட்சியம்லாம் எதுவும் கிடையாது. அவங்க வந்து வாக்குரிமை, வாக்கு வாங்கி வாக்கு சந்தையில் வெல்லணும் அவங்க. இப்போ வணிகச் சந்தைக்கு விளம்பரங்கள் இருக்குது, உத்திகள் இருக்குது. அது மாதிரி இது வாக்கு சந்தைக்கான உத்திகள் இருக்குது வாங்குறது. இவங்க ஒரு கார்ப்பரேட்டுக்காரங்க. திமுக மட்டும் இல்லை, அதிமுக மற்ற பல கட்சிகள் வந்து க லட்சியத்துக்கெல்லாம் கிடையாது, அது கார்ப்பரேட்டுகள். இப்போ அதனால தான் அவங்க என்ன பண்ணுற, வாக்காளர்களை மயக்குவதற்கு இழுப்பதற்கு என்ன தந்திரம் பண்ணலாம் அப்படின்ட்டு பிரசாந்த் கிஷோரை அழைச்சி வச்சுக்கிட்டு செய்கிற செய்தாங்கன்னா அது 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 தெரியாத நமக்கு. லட்சியமோ மக்களுக்கு நன்மை செய்கிறதோ பொது நோக்கமோ கிடையாது. சுயநலம், சுயநலம், பதவி, பணம், விளம்பரம் மூன்றுக்காகவும் கட்சி நடத்தக்கூடிய அரசியல் கார்ப்பரேட்டுகள் இந்த கட்சிகள்லாம். அதில் திமுகவும் ஒன்று, அவ்வளோதான். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா வந்து மக்களை மயக்குவதற்கு என்ன பண்ணலாம், அதுக்கு மேலே அவங்க லஞ்சம் கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு மாநாடு நடக்க, இப்போ அன்னைக்கு நடந்த நாம் தமிழர் கட்சி மாநாடு அவங்கவுங்களாம் விரும்பி வந்தது, ஆண் பொண்ணு அத்தனை குடும்பத்தோடலாம் வந்திருக்கு. இப்போ திமுகவோ அதிமுக அப்படி ஒரு மாநாடு நடத்தி வச்சுக்க, எத்தனை லாரிக்கு எவ்வளோ பணம் கொடுத்தாகணும் அவங்க.
குவார்டர் கோழி பிரியாணி.
இது அந்த தளபதிகள் இருக்காங்களா அங்கங்கே, அவங்க பொருளே விட்டுருவாங்க. பணம் கொடுத்து நீ கொண்டு வா, லாரியில் வந்தால் இவ்வளோ நானூறுரூவா, அதுக்கு மேலே சாராயம், அதுக்கு மேலே அங்கே பிரியாணி சாப்பாடு, அந்த மாதிரி ஓட்டு போட்டால் இவ்வளோ பணம். அதான் வணிகங்க நிறுவனம், வணிக கொள்ளை வணிக நிறுவனங்கள். அவனாவது ஒரு பொருளை கொடுத்து செய்கிறான். இப்போ ஒரு ஒரு க விளம்பரம் வருது பாருங்கள், ஒரே ஒரு மாத்திரைக்கு அல்லது ஒரு தங்க நகை கடைக்கு எத்தனை யூடியூப்பில் எத்தனை தொலைக்காட்சியில் விளம்பரம் வருது. அந்த காசெல்லாம் எங்கே சேர்ப்பான்? அசல் விலை ஒரு ரூபா வந்தால் அதை பதினஞ்சு ரூபாய் வைப்பான், அதெல்லாம் சேர்ப்பான். சரி, அந்த பதினஞ்சு ரூபா விற்கிறதுக்கு அவன் ஒரு பொருளாவது கொடுக்குறான். நீ என்ன கொடுக்குற? பொருளை எடுக்கிற, மக்கள் வரிப்பணத்தை சுரண்டிக்கிற, எடுக்கிற. அதனால் வணிகச் சந்தை, அதாவது லாப வேட்டையாடும் மனிதாபிமானமற்ற வணிகச் சந்தையை விட கொடிய சந்தை வந்து அரசியல் சந்தை இன்னைக்கு. இதில் வந்து நம்ம மக்கள் வந்து வாக்குச்சாவடி வாடிக்கையாளர்களாக மட்டும் வாழ்ந்து விட்டால் போதாது. மிக முக்கியம், வாக்குச்சாவடி வாடிக்கையாளர்களாக இருப்பது தான் ஜனநாயகம் என்பது. வணிக வேட்டையாடிகளுக்கு, திமுக அதிமுக போன்ற அரசியல் கார்பரேட்டுகளுக்கு நாமே நம்ம கூட தலையை கொடுத்து பலியாகிறதா இருக்கும். இதை மாற்றுறது என்ன செய்யணும், மாற்று திட்டம் என்ன வரணும், மாற்று அரசியல் என்ன அப்படிங்கிறத சிந்திக்கணும். நம்ம இதை விமர்சனம் பண்ணால் மட்டும் பத்தாது, இதை மாற்றி அமைக்கிறதுக்கு என்னன்னு செய்யணும். இப்போ தமிழ் தேசியத்தில் நாங்கள் அதான் செய்கிறோம். மாற்றி எப்படி எப்படி அமைக்கணும், ஒன்று ஒன்றுக்கு ஒரு மாற்று திட்டம் வச்சுருப்போம் வச்சுருக்கோம் சொல்லுவோம். அப்படி ஒரு நேர்மை தூய்மையான இது நாங்கள் பணம் பதவி விளம்பரம், தமிழ் தேசிய பேரியக்கத்தை பொறுத்த வரைக்கும் பணம் பதவி விளம்பரம் மூணுக்கும் ஆசைப்படாத லட்சிய வீரர்களாக வரணும். எல்லாரும் வந்துட மாட்டாங்க. அதை ஒரு சமூகத்தில் ஒரு பத்து விழுக்காடு மக்கள், பதினஞ்சு விழுக்காடு மக்கள் ஏற்றுக்கிற அளவுக்கு விழிப்புணர்வு வந்து விட்டால் சமூகத்தை மாற்றி அமைச்சிடலாம். ஐம்பது அறுபது சதவீத மக்கள் அவங்க இயல்பாக இருப்பாங்க.
நேர்காணல் இணைஞ்சு எங்களுடைய பல கேள்விகளுக்கு உங்களுடைய விளக்கமான தெளிவான பதில்களை அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா, நன்றி நன்றி, வாய்ப்பளித்ததுக்கு நன்றிம்மா.